இது Hitech Academy YouTube classes, free YouTube classes, 3 நாள் யூடியூப் கிளாஸஸ்னுடைய யூனிட் 6 ஆறாவது அழகினுடைய கிளாஸ் நம்பர் 5ல இருந்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம ஆல்ரெடி கிளாஸ் நம்பர் 1ல இருந்து 4 வரை முடிச்சிட்டோம். அதில் நம்ம பாளையக்காரர்களுடைய கிளர்ச்சியை பத்தி ஒவ்வொரு ஆளை பத்தியும் பார்த்துட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு நாம தென்னிந்திய புரட்சி, பாளையக்காரர்கள் இரண்டாம் பாளைய போர், பாளையக்காரர் போர் என்று அழைக்கப்படக்கூடிய தென்னிந்திய புரட்சியை பத்தி படிக்க போறோம். அதுலயும் குறிப்பா நம்ம யாரை பத்தி படிக்க போறோம்னா மருது சகோதரர்களை வந்து என்ன பத்தி படிக்க போறோம். சோ தென்னிந்திய புரட்சி வாங்க இன்னைக்கு என்னுடைய கிளாஸுக்கு போவோம். இப்ப முதலாம் பாளையக்காரர் புரட்சி அப்படிங்கிறது யார்ல இருந்து யார் வர முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்முடைய பூலித்தேவர்ல இருந்து கட்டபொம்மன் வரைக்கும் வரும். பூலித்தேவர்ல இருந்து கட்டபொம்மன் வரைக்கும் முதலாம் பாளையக்காரர் போர், முதலாம் பாளைய போர் வந்து நடக்கும். முதலாம் பாளைய போர் வந்து எங்க இருந்து எங்க நடக்கும்? பூலித்தேவர்ல இருந்து கட்டபொம்மன் வரைக்கும் நடக்கும். அப்ப இரண்டாவது பாளையக்காரர் போர் அப்படிங்கிற போதுதான் இரண்டாவது பாளைய போர் அப்படிங்கிறதுதான் எங்க இருந்து யாருன்னா தென்னிந்திய புரட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இததான் சவுத் இந்தியன் ரிவால்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. தென்னிந்திய புரட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது மருது சகோதரர்கள் புரட்சி, மருது பாண்டியர்கள் புரட்சி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இப்ப இந்த தென்னிந்திய புரட்சியில நம்ம பார்க்க போறது யாருன்னா மருது சகோதரர்களை பத்தி தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி மருது சகோதரரை பத்தி ஒரு கிளான்ஸ் நமக்கு கிடைச்சிருக்கும். எப்படின்னா மருது சகோதரர்கள் யார்கிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க? சிவகங்கை மன்னனாக இருக்கக்கூடிய முத்துவடுகநாதன்ட்ட ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க தான் யாரு? மருது சகோதரர்கள். அதாவது மருது சகோதரர்கள் 2 பேர் இருப்பாங்க. ஒண்ணு பெரிய மருது, இன்னொன்னு சின்ன மருது. ஸோ பெரிய மருது, சின்ன மருது. பெரிய மருதை பொறுத்த வரைக்கும் அவர் படை தளபதியாக இருக்கக்கூடியவர் தான் வந்து யாரு? பெரிய மருது. சின்ன மருதை பொறுத்த வரைக்கும் அவர் படையினுடைய ஆலோசகராக வந்து என்ன செஞ்சிருப்பாரு, அட்வைசரா வந்து என்ன செஞ்சிருப்பாரு, சின்ன மருது வந்து என்ன செஞ்சிருப்பாரு, இருந்திருப்பாரு. ஸோ நம்மளுடைய முத்துவடுகநாதருக்கு உதவி செய்ய காளையர்கோவில் கோவில உதவி செய்தவர்கள் தான் யாரு? இந்த சின்ன மருதும் பெரிய மருதும். அப்போ மருது சகோதரர்களை பத்தி பார்ப்போம். மருது சகோதரர்கள். சோ மருது சகோதரர்களை பொறுத்த வரைக்கும் எங்க பிறக்கிறாங்க, யாரு பிறக்கிறாங்க அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா புத்தகத்திலேயே வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, கொடுத்திருப்பாங்க. மருது சகோதரர்கள் எங்க பிறக்கிறாங்க அப்படின்னா விருதுநகர் மாவட்டம்.
நரிக்குடி அப்படிங்கிற இடத்துல பிறக்கிறாங்க. நரிக்குடி, விருதுநகர் மாவட்டம் நரிக்குடியில வந்து என்ன செய்யறாங்க, பிறக்கிறாங்க. சோ விருதுநகர் மாவட்டத்தினுடைய நரிக்குடி அப்படிங்கிற இடத்துல பிறக்கக்கூடியவங்க தான் யாரு? மருது சகோதரர்கள். இவர்களுடைய பெற்றோர் பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இவங்க முக்குளத்தை சார்ந்தவர்கள். சோ இவங்களுடைய பெற்றோர்கள் யாருன்னு தெரியுமா? இவங்களுடைய பெற்றோர்கள் தெரிஞ்சா உங்களுடைய பெற்றோர்களை பத்தி கமெண்ட் பண்ணுங்க. இவருடைய தந்தை யார், தாய் யார் அப்படிங்கிறத நம்முடைய கமெண்ட் பாக்ஸ்ல வந்து என்ன செஞ்சிருங்க, கமெண்ட் பண்ணுங்க. தந்தையின் தாயின் பெயருடைய கமெண்ட் பண்ணுங்க. மருது சகோதரர்கள் ரெண்டு பேர், ஒண்ணு பெரிய மருது, இன்னொன்னு சின்ன மருது. பெரிய மருது, சின்ன மருது. இவங்க தான் வந்து என்ன செய்யறாங்கன்னா இரண்டாம் பாளையக்காரர் போருக்கு வித்திடக்கூடியதே இவங்க தான். இவங்க தான் பாளையக்காரர் கூட்டமைப்பே என்ன செய்வாங்க, உருவாக்குவாங்க. இவங்க தான் என்ன செய்வாங்க, பாளையக்காரர் கூட்டமைப்பை என்ன செய்வாங்க, உருவாக்குவாங்க. ஸோ இவங்களை பத்தி படிப்போம். 1800 அந்த டைம்ல தான் இந்த இரண்டாம் பாளையக்காரர் போர் வந்து என்ன செய்யும், நடக்கும். இரண்டாம் பாளையக்காரர் போர் 1800கள்ல வந்து என்ன செய்யும், நடக்கும். ஸோ இவங்க வந்து இந்த பாளையக்காரர் கூட்டமைப்பை வந்து என்ன செய்வாங்க, உருவாக்குவாங்க. பாளைய கூட்டமைப்பு. அப்ப அதுல வந்து சிவகங்கையை சார்ந்த மருது சகோதரர்கள் இருப்பாங்க. சிவகங்கையை பார்த்தா யார் இருக்கா? மருது சகோதரர்கள். அந்த கூட்டமைப்புல இருக்கக்கூடியது மருது சகோதரர்கள். அதே போல திண்டுக்கலை சார்ந்த திண்டுக்கலினுடைய விருப்பாட்சியினுடைய பாளையக்காரர் தான் யாரு? கோபால நாயக்கர். அவரும் இந்த கூட்டமைப்புல இருக்காரு. அதே போல மலபாரியினுடைய ஆட்சியாளர், மலபாரியினுடைய பகுதியினுடைய ஆட்சியாளர் கேரளா வர்மா, கேரள வர்மா, அவரும் இந்த கூட்டமைப்புல இருக்கிறாரு. மைசூரினுடைய ஆட்சியாளர் கிருஷ்ணப்பா. அதே போல மராத்தியினுடைய ஆட்சியாளர் மராத்தி அரசர் துண்டாஜி வாக், துண்டாஜி வாக். கவனி, மராத்தியினுடைய ஆட்சியாளர் துண்டாஜி வாக் ஒரு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ல ஒரு கேள்வி கேட்டிருந்தான். இரண்டு உலகிற்கும் அரசன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இரண்டு உலகிற்கும் அரசன் என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்டார். யாரு? துண்டாஜி வாக் என்று சொல்லக்கூடியவர். இரண்டு உலகிற்கும் அரசன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? துண்டாஜி வாக். ஸோ இப்படி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினோடி பல டேட்டாஸ், பல புத்தகத்திலே இல்லாத பல அரிய தகவலை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா நம்முடைய ஹைடெக் அகாடமியில வந்து நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்முடைய ஹைடெக் அகாடமியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் கிளாஸஸ் ரெண்டையுமே என்ன செஞ்சுட்டு இருக்கோம், ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஆன்லைன் கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டெய்லி நம்ம வந்து Monday to Saturday 6:30 to 8:30 வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கோம், கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கோம். ஆஃப்லைன் கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஹைடெக் அகாடமியினுடைய ஹெட் பிரான்ச்சா இருக்கக்கூடிய சென்னையில நம்ம வந்து ஆஃப்லைன் கிளாஸஸ் வந்து எடுத்துட்டு இருக்கோம். சிறந்த வல்லுநர்களை கொண்டு TNPSC பயிற்சியை நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், மாணவர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளுடைய அகாடமி சார்பாக TNPSC syllabus சார்பாக 16 புத்தகங்களை வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கோம், போட்டுட்டு இருக்கோம். அதுல 3 புத்தகங்கள் பாத்தீங்கன்னா தமிழுக்கானதும், 2 புத்தகங்கள் மேக்ஸ், மிச்சம் இருக்கக்கூடிய புத்தகங்கள் வந்து ஜிஎஸ்க்காக, பொது அறிவுக்காக நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், பொது படிப்புக்காக வந்து என்ன செஞ்சிருக்கோம், போட்டிருக்கோம். ஸோ எங்களுடைய அகாடமியில இணைந்து TNPSC சாதனையாளராக மாறுங்கள். அதற்காக இறைவன் உங்களுக்கு அருள் புரியட்டும். அடுத்து இவங்க எல்லாம் இந்த கூட்டமைப்பு அப்படிங்கிறது எங்க உருவாகுது, எப்ப வந்து இந்த மீட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க மீட் பண்றாங்க? ஏப்ரல் மாசம் 1800ல விருப்பாட்சியில, இப்ப திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய விருப்பாட்சியில தான் இவங்க எல்லாருமே மீட் பண்றாங்க. திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய விருப்பாட்சி அப்படிங்கிற இடத்துலதான். அதாவது இந்த விருப்பாட்சியினுடைய பாளையக்காரரா யார் இருக்கா? திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய விருப்பாட்சியினுடைய பாளையக்காரரா யார் இருக்கிறா? நம்முடைய கோபால நாயக்கர். இந்த கோபால நாயக்கர் இருக்கக்கூடிய அந்த விருப்பாட்சி பாளையத்துல இந்த மேல சொன்னோம்ல நம்ம, சோ அந்த பாளையக்காரர் கூட்டமைப்பு, அந்த கூட்டமைப்பினுடைய அனைவருமே வந்து என்ன செய்யறாங்கன்னா வராங்க. சிவகங்கையினுடைய மருது சகோதரர்கள் அந்த கூட்டமைப்பு அந்த மீட்டிங்ல கலந்துக்கிறாங்க. அதே போல மலபார் கேரளா வர்மா, மைசூருடைய கிருஷ்ணாப்பா என்று சொல்லக்கூடியவர், மைசூரினுடைய ஆட்சியாளர் கிருஷ்ணாப்பா, அடுத்து மராத்தியினுடைய ஆட்சியாளர் துண்டாஜி வாக், எல்லாருமே சேர்ந்து வந்து என்ன செய்யறாங்க, அங்க போறாங்க. ஸோ இந்த டைம்ல அவங்க வந்து ஒரு புரட்சிக்கு வந்து பிளான் பண்றாங்க. இந்த டைம்ல என்ன செய்யறாங்கன்னா ஒரு புரட்சிக்கு பிளான் பண்றாங்க. 1801 ஜூன் மாசம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். 1801 ஜூன் மாசம் நாட்டினுடைய விடுதலையை முன்னிறுத்தி, மருது சகோதரர்கள் வந்து ஒரு பிரகடனத்தை வந்து என்ன செய்யறாங்க, ஒரு அறிக்கையை, ஒரு அறிவிப்பை வந்து என்ன செய்யறாங்க, மக்கள் மத்தியில வெளியிடுறாங்க. நாட்டினுடைய விடுதலையை முன்னிறுத்தி ஒரு அறிக்கை, ஒரு பிரகடனத்தை வந்து என்ன செய்யறாங்க, வெளியிடுறாங்க. எப்போ? ஜூன் மாசம் 1801. இந்த பிரகடனத்தை எங்கெல்லாம் ஒட்டுதாங்க, இந்த அறிக்கையை எங்கெல்லாம் ஒட்டுறாங்கன்னா ரெண்டு இடங்கள்ல ஒட்டுறாங்க. ஒண்ணு திருச்சி கோட்டையில, திருச்சியினுடைய போர்ட்டு கோட்டையில ஒண்ணு ஒட்டுறாங்க. இன்னொன்னு ஸ்ரீரங்கம் கோயில ஒட்டுறாங்க. ஸ்ரீரங்கம் கோவில்.
ஸ்ரீரங்கம் கோவில ஒட்டுறாங்க. ஒண்ணு திருச்சி கோட்டையில ஒட்டுறாங்க, இன்னொன்னு என்ன ஒட்டுறாங்க? ஸ்ரீரங்கம்னுடைய கோவில ஒட்டுறாங்க. ஸோ இந்த அறிக்கையினுடைய பேர் தான் வந்து திருச்சிராப்பள்ளி அறிக்கை, திருச்சிராப்பள்ளி பிரகடனம். திருச்சிராப்பள்ளி, அதாவது திருச்சியை வந்து திருச்சிராப்பள்ளின்னு தான் சொல்லுவாங்க. திருச்சிராப்பள்ளி பிரகடனம் அல்லது ஜம்புத்தீவு அறிக்கை. இதெல்லாம் புத்தகத்துல கிடையாது, எக்ஸ்ட்ரா கண்டென்ட். ஜம்புத்தீவு அறிக்கை இல்ல நாவல் தீவு அறிக்கை. ஜம்புத்தீவு அறிக்கை அல்லது நாவல் தீவு அறிக்கை என்றெல்லாம் அழைக்கப்படுவது என்னது? இந்த திருச்சிராப்பள்ளி பிரகடனம். இதனை வெளியிட்டவர்கள் மருது சகோதரர்கள். காரணம், ஒரு கூட்டமைப்பினுடைய ஒரு மீட்டிங், பாளையக்காரர் கூட்டமைப்பு மீட்டிங் 1800 ஏப்ரல் மாசம் விருப்பாட்சியில் நடந்ததனுடைய விளைவாக வந்து என்ன செய்யப்பட்டது? பிரகடனப்படுத்தப்பட்டதுதான். எதுக்காகனா நாட்டினுடைய விடுதலையை முன்னிறுத்தி ஆங்கிலேயர்களை இந்தியா விட்டு விரட்டுவதற்காக. சோ இந்த இதனுடைய அடிப்படையில இந்த ஆங்கிலேயரை எதிர்த்து போராடுவதற்காக, இந்த பிரகடனத்தினுடைய அடிப்படையில ஆங்கிலேயர் எதிர்த்து போராடுவதற்காக கிட்டத்தட்ட 20,000 பேர், 20,000 மக்கள் வந்து என்ன செஞ்சாங்க? ஒன்று கூடினார்கள். இதுதான் முதன் முதலாக ஆங்கிலேயரை எதிர்த்து ஒரு பெரிய கூட்டம் வந்து என்ன செஞ்சுச்சு, போராடுவதற்கு முன் வந்தது என்னது? இந்த டைம்ல தான். ஸோ இந்த புரட்சிகளினுடைய குவிமயமாக இருந்த இடம், இந்த கிளர்ச்சியினுடைய குவிமயமாக இருந்தது என்னது? காளையர் கோயில் தான். காளையர் கோயில் தான். ஏன்னா காளையர் கோயிலை மறக்கவே மாட்டாங்க. காளையர் கோயில் தான் இந்த கிளர்ச்சியினுடைய குவிமடமாக வந்து என்ன செஞ்சிச்சு இருந்துச்சு இல்லையா? குவிமயமாக வந்து என்ன செஞ்சிச்சு இருந்துச்சு. இந்த டைம்ல என்ன ஆகுதுன்னு சொன்னா, ஆல்ரெடி சிறையில இருக்கக்கூடிய, யார் சிறையில இருக்கிறா? நம்முடைய வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய சகோதரர்களாக இருக்கக்கூடிய ஊமைத்துரையும் செபத்தாயாவும் என்ன செய்யறாங்க? சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே என்ன செய்யறாங்கன்னா தப்பிக்கிறாங்க. பிப்ரவரி மாசம் 1801 தப்பிக்கிறாங்க. பாளையங்கோட்டை ஜெயிலில் அடைக்கப்பட்டிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் எந்த சிறையில் அடைக்கப்பட்டார்கள்? பாளையங்கோட்டையினுடைய ஜெயிலில் வந்து என்ன செஞ்சிருப்பாங்க? அடைக்கப்பட்டிருப்பாங்க. அந்த கோட்டையிலிருந்து இவங்க எஸ்கேப் ஆகி எங்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கமுதிக்கு போறாங்க. ராமநாதபுரத்துல இருக்கக்கூடிய கமுதிக்கு. இந்த கமுதியில இருந்து இவங்களை தன்னுடைய தலைநகரத்துக்கு கொண்டு போறாங்க. யாரு? மருது சகோதரர். யாரு? சின்ன மருது. அவங்களுடைய தலைநகர் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிறுவயல். சிறுவயலுக்கு என்ன செய்யறாங்க? சிறுவயலுக்கு கொண்டு போறாங்க, அடைக்கலம் கொடுக்குறாங்க. சிறுவயல்ல வந்து இவங்க ரெண்டு பேருக்கு, யாருக்கெல்லாம்? ஊமைத்துரைக்கும் செவத்தையாக்கும் எங்க அடைக்கலம் கொடுக்குறாங்க? எங்க அடைக்கலம் கொடுக்குறாங்க? சிறுவயல், தங்களுடைய தலைநகராக இருக்கக்கூடிய, தலைமையிடமாக இருக்கக்கூடிய, தலைநகரம் தலைமையிடமாக இருக்கக்கூடிய சிறுவயல்ல அடைக்கலம் கொடுக்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஆல்ரெடி பாளையங்கோட்டை சிறையில வந்து அடைக்கப்பட்டவர்கள் தான். அந்த சிறையிலிருந்து பிப்ரவரி 1801 தப்பிச்சு கமோதிக்கு போறாங்க. கமோதியில இவங்க ரெண்டு பேரும் அடைக்கலம் வந்திருக்காங்கன்னு கேட்டு தெரிஞ்ச சின்ன மருது அவங்கள கமுதியில இருந்து தங்களுடைய தலைமை இடத்துக்காக இருக்கக்கூடிய சிறுவயலுக்கு கொண்டு வராங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்துதான் ஆங்கிலேயருக்கு எதிராக வந்து என்ன செய்யறாங்க, போராடுறாங்க. அதுதான் இரண்டாம் பாளையக்காரர் போர் 1800 அப்படின்னு சொல்லுவோம், அல்லது தென்னிந்திய புரட்சி அப்படின்னு வந்து சவுத் இந்தியன் ரிவால்ட் அப்படிங்கிறதுன்னு சொல்லுவோம். ஸோ இவங்களை விடுவிக்க, இவங்களை யார, இவங்க ரெண்டு பேரையும் தங்கள்கிட்ட ஒப்படைப்பதற்காக ஒப்படைக்கணும்னு சொல்லிட்டு ஆங்கிலேய தளபதிகள் வந்து என்ன செய்வாங்க, மருது சகோதரர்கிட்ட வந்து பேசுவாங்க. அப்ப யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் யாருன்னு பார்த்தா கார்னல் இன்சிம் அண்ட் கார்னல் அக்னியோ. அக்னியோ அப்படிங்கிறவரும் கார்னல் இன்சிம் இவங்க ரெண்டு பேருமே மருது சகோதரர்கிட்ட சொல்லுவாங்க, இந்த ரெண்டு பேரையுமே எங்கள்கிட்ட ஒப்படைச்சிருங்க, இவங்க சிறையிலிருந்து தப்பிச்சிருக்காங்க, குற்றவாளிகள் அப்படின்னு. ஆனா இவங்க வந்து என்ன செஞ்சிருவாங்க, அதை மறுத்துருவாங்க. சரியா? இதை வந்து என்ன செஞ்சிருவாங்க, மறுத்துருவாங்க. சோ மறுக்கப்பட்டதனுடைய விளைவாக ரெண்டு பேருக்கும் இடையில என்ன செய்யும், சண்டைகள் நடக்கும். இந்த டைம்ல இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சிருவாங்க. 1801 நவம்பர் மாசம் 16ஆம் தேதி, 1801 நவம்பர் மாசம் 16ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஊமைதுரையையும் ஊமைதுரையினுடைய சகோதரராக இருக்கக்கூடிய செவத்தையாவையும் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையில வந்து என்ன செய்வாங்க, தூக்குல போட்டுருவாங்க, அல்லது தலையை வந்து என்ன செஞ்சிருவாங்க, துண்டிச்சிருவாங்க. சரியா? பாஞ்சாலங்குறிச்சி தலை துண்டிக்கப்பட்டது. யாருடையது? ஊமைதுரை செவத்தையாவினுடைய தலை எப்போது துண்டிக்கப்பட்டது? பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையில எந்த வருஷம்? 1801 நவம்பர் மாசம் 16ஆம் தேதி தூக்கியிருப்பாங்க. அப்ப மருது சகோதரர்களினுடைய கதி, அவங்க சிங்கனம்புரி காட்டுல பதுங்கி இருந்திருப்பாங்க. சிங்கனம்புரி காட்டுல வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, பதுங்கி இருந்திருப்பாங்க. அவங்களையுமே பிடிச்சி ஆங்கிலேயர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா சிறையில வந்து என்ன செய்வாங்க, அது கொன்னுருவாங்க. அவங்கள எப்ப கொலை பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க எப்ப வீரமரணம் அடைந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 1801 அக்டோபர் மாசம் 24ஆம் தேதி ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய, ராமேஸ்வரம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய திருப்பத்தூர், ராமேஸ்வரம் மாவட்டம்ல சிவகங்கை ராமேஸ்வரம் பக்கத்துல இருக்கக்கூடிய திருப்பத்தூர் திருப்பத்தூர் கோட்டையில வந்து என்ன செய்யறாங்க? தூக்குல போடுறாங்க. சரியா? திருப்பத்தூர் கோட்டையில என்ன செய்யறாங்க? தூக்கு போடுறாங்க. திருப்பத்தூர் கோட்டையில தூக்குல போடுறாங்க. அப்ப 1801 நவம்பர் 16 ஊமைத்துரையும் செவத்தையாமையும் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையில வந்து என்ன செய்யறாங்க? தூக்குல போடுறாங்க. மருது சகோதரர்களை எங்க தூக்க போனா சிங்கனங்குடி காடுகள்ல பதுங்கி இருந்த அவங்கள அங்கிருந்து வந்து என்ன பிடிச்சிட்டு வந்துட்டு 1801 அக்டோபர் 24 திருப்பத்தூர் கோட்டையில வந்து என்ன செய்யறாங்க? தூக்குல போடுறாங்க. புரிஞ்சுதா? சோ இப்படி வந்து யாரையும் அடக்கி முடிக்கிறாங்க? நம்முடைய மருது சகோதரர்களையுமே அடக்கி முடிக்கிறாங்க. ஸோ இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக் தான். மருது சகோதரர்களுடைய டாபிக்ல ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக் தான். ஸோ இதுல இருந்துமே உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்கன்னா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தென்னிந்திய புரட்சி என்று அழைக்கப்பட்ட இரண்டாம் பாளையக்காரர் புரட்சிக்கு அடிப்படை வழிகோலியவர்கள் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது யாரு? மருது சகோதரர்கள். அப்ப இந்த மருது சகோதரர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? 2 பேர் இருக்கிறாங்க. ஒண்ணு பெரிய மருது, இன்னொன்னு சின்ன மருது. சோ பெரிய மருது பொறுத்தவரை படை தளபதியாகவும், சின்ன மருது வந்து என்னது படை ஆலோசகராகவும் என்ன செஞ்சிருப்பாங்க, இருந்திருப்பாங்க. அதாவது மதியுகி சிவகங்கை மன்னன் என்றெல்லாம் அழைக்கப்பட்டவர் யார்? நம்முடைய சின்ன மருது. எவ்வாறு அழைக்கப்பட்டிருப்பாரு? மதியுகி, மதியுகி, மதியுகி சிவகங்கை சிங்கம், மருது பாண்டியன். மருது பாண்டியர் அப்படின்னா 2 பேர் வரும். மருது பாண்டியன் தான் ஒரு ஆள். அந்த மருது பாண்டியன் தான் யாரு? நம்முடைய சின்ன மருது. இவ்வாறெல்லாம் அழைக்கப்பட்டவர் யார்? சின்ன மருது. யாரு? சின்ன மருது. அவ்வளவு மூளை சரிங்களா? சின்ன மருது. சோ மதியுகி, சிவகங்கை சிங்கம், மருது பாண்டியன் என்றெல்லாம் அழைக்கப்பட்டவர் தான் சின்ன மருது. சோ இவங்க 2 பேரும் சேர்ந்துதான் பாளையக்காரர் புரட்சி, இரண்டாம் பாளையக்காரர் புரட்சிக்கு வந்து என்ன விட்டுறாங்க. முதல் பாளையக்காரர் புரட்சி அப்படிங்கிறது பூலித்தேவர்ல இருந்து கட்டபொம்மன்ல வந்து நிற்கும். அதுக்கடுத்து இரண்டாம் பாளையக்காரர் புரட்சி வந்து ஸ்டார்ட் ஆகும். பாளையக்காரர் கூட்டமைப்பு அப்படிங்கிற ஒரு கூட்டமைப்பை என்ன செய்வாங்க, உருவாக்குவாங்க. அதான் முதல்ல சொன்னது போல பாளையக்காரர் கூட்டமைப்பு அதுல வந்து இருக்கக்கூடியவர் தான். அதுல குறிப்பா வந்து TNPSC ஒரு கேட்ட கொஸ்டினா சொன்ன துண்டாஜி வாக் என்று சொல்லக்கூடிய நபர் இரண்டு உலகிற்கும் அரசன் என்று அழைக்கப்பட்டவர். உங்களுக்கு ஒரு கொஸ்டின், மூன்று உலகிற்கும் அரசன் என்று அழைக்கப்பட்டவன் யார்? மூன்று உலகிற்கும் அரசன்.
நம்முடைய தமிழ் புத்தகத்திலே இருக்கு. மெய்கீர்த்தி அப்படிங்கிற ஒரு பாட்டு வரும். மெய்கீர்த்தி அப்படிங்கிற ஒரு பாடம் வரும். அதுல ஒரு ஆளை பத்தி சொல்லியிருப்பாங்க, ஒரு அரசனை பத்தி சொல்லியிருப்பாங்க. அதுதான் அதுக்கு ஆன்சர். அது யார் அப்படிங்கிறத சொல்லுங்க. ஏன் மூன்று உலகிற்கும் அரசன் அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. அவருக்கு ஒரு பட்டம் இருக்கும், அந்த பட்டத்துல அவரை மூன்று உலகிற்கும் அரசன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது யார் அப்படிங்கிறதையும் என்ன செஞ்சுக்கோம், கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? சோ இப்படி பல விஷயங்கள் புத்தகங்களை இருந்துட்டும் நமக்கு இருக்கக்கூடிய மறைவாக இருக்கக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு வெளிப்படுத்தி நம்முடைய கிளாஸஸ்ல வந்து நாங்க உங்களுக்கு வந்து சொல்லி தருவோம். பயனுள்ள கிளாஸஸா உங்களுக்கு அந்த 2 மணி நேரமும் அமையும். ஸோ நம்முடைய ஹைடெக் அகாடமி இதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்முடைய ஹைடெக் அகாடமியில வந்து என்ன செய்யுங்க, நீங்க ஜாயின் பண்ணி உங்களை இணைச்சுக்கணுங்க. உங்களுடைய வெற்றியினுடைய பயணத்தை எங்களுடன் என்ன செய்யுங்க, இணைத்துக் கொள்ளுங்க. ஸோ இதுதான் வந்து என்னது மருது சகோதர இரண்டாம் பாளையக்காரர்களுடைய புரட்சியினுடைய அடிப்படை. அப்ப இதை பத்தி அடிக்கடி கேட்க கொஸ்டின் வந்து என்னன்னா இந்த திருச்சிராப்பள்ளி பிரகடனம். இந்த திருச்சிராப்பள்ளி பிரகடனம் யாரு வந்து வெளியிட்டாங்கன்னா மருது சகோதரர்கள் வெளியிட்டாங்க. எங்கெல்லாம் ஒட்டப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் கோட்டையில ஒட்டப்பட்டுச்சு, திருச்சி கோட்டை சாரி ஸ்ரீரங்கம் கோவில்ல வந்து ஒட்டப்பட்டது, திருச்சி கோட்டையில ஒட்டப்பட்டது. அதுக்கு எதிராக இந்த பிரகடனத்திலே முன்னிறுத்தி இந்தியாவிலே முதன் முதலாக ஒரு அறிக்கையை தொடர்ந்து ஒரு மக்கள் 20,000 மக்கள் ஒன்று கூடினது வந்து என்னதுன்னா இந்த தென்னிந்திய புரட்சியினுடைய அந்த பிரகடனத்தினுடைய அடிப்படையில தான் என்ன செஞ்சிருப்பாங்க, இவங்க வந்து கொண்டு கூடியிருப்பாங்க. இந்தியர்களை ஒருங்கு சேர்க்கும் முதல் அறிக்கை வந்து என்னது, ஒருங்கு சேர்த்த முதல் அறிக்கை வந்து என்னதுதான் இந்த திருச்சிராப்பள்ளி அறிக்கை தான். இதற்கு ஜம்புத்தீவு அறிக்கை, நாவல் தீவு ராணி அறிக்கை அப்படிங்கிற நாவல் தீவு அறிக்கை அப்படின்னு பல பேர்கள் வந்து இருக்குது. ஸோ வேற என்ன அப்படின்னு பார்க்கணும்னா இவங்க வந்து இறந்தது, அதாவது பாஞ்சாலங்குறிச்சியில வந்து யாரு வந்து என்ன செய்யறாங்க, தூக்குல போடப்படுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஞ்சாலங்குறிச்சியில செவத்தையாவும் அவருடைய சகோதரர் ஊமைதுரையும் வந்து என்ன செய்யறாங்க, தூக்குல போடப்படுறாங்க. ஊமைதுரையினுடைய இயற்பெயர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு ஒரு போன கிளாஸ்ல வந்து நம்ம கேட்டிருந்தோம். ஊமைதுரையினுடைய இயற்பெயர் என்ன, குமாரசாமி என்று சொல்லக்கூடியது அவருடைய இயற்பெயர். அப்படின்னா செவத்தையாவினுடைய இயற்பெயர் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு பிறகு யாரு தூக்கல, சோ இவங்களை எப்ப தூக்கில இடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 1801 நவம்பர் மாசம் 16ஆம் தேதி எந்த இடத்துல தூக்கில இடுறாங்கன்னா பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையில வந்து என்ன செய்யறாங்க, தூக்கில இடுறாங்க. அதுக்கடுத்து மருது சகோதரர்கள் சிங்கனபுரி காடுகள்ல வந்து பதுங்கி இருந்தாங்க. அந்த காடுகள்ல இருந்து அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி அவங்கள திருப்பத்தூர் கோட்டையில 1801 அக்டோபர் 24 தூக்கில இடுறாங்க. சோ இதன் அடிப்படையில் மருது சகோதரர்களுடைய புரட்சி வந்து அவங்கள தூக்கில இடுறதோடு வந்து என்ன செய்யுது, முடிவுக்கு வருது. ஸோ இப்படிதான் வந்து பாளையக்காரர்களுடைய இதை வந்து என்ன செஞ்சாங்க, ஆங்கிலேயர்கள் வந்து என்ன செஞ்சாங்க, ஒவ்வொன்றா வந்து என்ன செஞ்சாங்க, ஒடுக்கிட்டே வந்திருந்தாங்க. ஸோ அடுத்த கிளாஸ்ல இன்னொரு பாளையக்காரர்களை பத்தி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.